வடமாகாண பிரதி பொலிஸ் மா அதிபரால் உருவாக்கப்பட்டுள்ள உப போலீஸ் பரிசோதகர் எஸ் ஸ்ரீகஜன் தலைமையில் உருவாக்கப்பட்டுள்ள விசேட போலீஸ் குழு யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியில் பாரிய தேடுதல் வேட்டை ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். யாழ்ப்பாணத்தில் அண்மை காலமாக தீவிரமடைந்துள்ள வாள்வெட்டு உட்பட கொள்ளை சம்பவங்களுடன் தொடர்புடையவர்களை கைது செய்வதற்காக இந்த தேடுதல் வேட்டை இடம்பெற்றுள்ளது. இதற்கமைய வாள்வெட்டு சம்பவங்களுடன் தொடர்புடையவர் என்ற சந்தேகத்தின் பேரில் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டதுடன் மேலும் மூவர் விசாரணைக்காக அழைத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். இதேவேளை யாழ்குடா நாட்டில் சட்டவிரோத செயல்கள் மற்றும் வாள்வெட்டு சம்பவங்கள் தொடர்பில் உடனடியாக குறித்த போலீஸ் குழுவுக்கு அறிய தருமாறும் உப போலீஸ் பரிசோதகர் ஸ்ரீகஜன் மக்களிடம் கேட்டுக்கொண்டுள்ளார். இவ்வாறு முறைப்பாடு செய்யும் பட்சத்தில் விசேட போலீஸ் குழு உடனடியான நடவடிக்கை எடுக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஒன்பதாம் திகதி யாழ்ப்பாணம் நாவற்குழி பகுதியில் குடும்பஸ்தர் ஒருவர் இனந்தெரியாத நபர்களினால் வெட்டி கொலை செய்யப்பட்ட நிலையில் கடந்த ஐந்தாம் திகதி யாழ்ப்பாணம் வைத்தியசாலை வீதியிலுள்ள வீடு ஒன்றில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த முச்சக்கர வண்டி மற்றும் மோட்டார் சைக்கிள் என்பவற்றை வாள்வெட்டு கும்பல் தீயிட்டு கொளுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.